வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேர்களே, ஒரு ஜாதகத்தில் திருமண பந்தம் பார்க்கும் பொழுது எப்படி கவனமாக பார்க்கணும். இந்த ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தம் அதெல்லாம் பார்த்து பத்து காசு புண்ணியம் இல்லை. அப்பொழுது உதாரணத்துக்கு இப்போ மகர லக்கணம்னு வச்சுக்கோங்க. இந்த மகர லக்கணத்துக்கு ஏழு கூடிய கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னா கடகமனையாக வந்துடும் அந்த சந்திரன். இந்த சந்திரன் சுபர். அப்போ இவர் கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு ஆளாவார். இப்போ ஏற்பட்ட அந்த சந்திரனை லக்கணத்துக்கு மூன்றாவது இடத்துல மீனராசியில் போய் போட்டுருங்க. அந்த மீனராசியில் அந்த சந்திரனை போட்டு அந்த சந்திரனோட குருவையும் சேர்ந்த மாணிக்கு அப்பொழுது மீனராசியில் சந்திரனை போட்டு மீனராசி அந்த குரு அந்த இடத்துல ஆட்சி தாரையில் இருப்பார். அப்போ சந்திரனோட குரு இந்த செவ்வாய் இருக்கு இல்லையா, இந்த செவ்வாயும் கூட மிங்கிளாக இருந்தால் இன்னும் சிறப்பான ஆதிபத்தியம். அப்பொழுது லக்கணத்துக்கு மூன்றாவது இடம் தான் ஒரு மனிதனுடைய தாம்பத்திய ஸ்தானம். அந்த தாம்பத்திய ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று ஒரு கேந்திராதிபதி லக்கணத்துக்கு மூணுல கெட்டு போய் அந்த சந்திரன் அந்த மூன்றாவது இடத்துக்கு தன பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயோட பின்னப்பட்டு இந்த சந்திரன் குரு செவ்வாய் கூடப்பட்ட இந்த பேட்டர்னை இந்த சனியினுடைய பார்வையோ இந்த சுக்கிரனுடைய பார்வையோ அந்த இடத்துல விழக்கூடாது. அல்லது அந்த புதனுடைய பார்வையும் அந்த குரு சந்திரன் செவ்வாய் பின்னப்பட்ட இடத்துக்கு சனி சுக்கிரன் புதன் பார்வை அந்த இடத்துக்கு விழாம அந்த கோள்கள் அந்த கோளோட கொலாப்ஸ் ஆகாம இப்படி அமரப்பட்டிருந்தால் ஒரு சிறப்பான ஒரு லக்ஸரியான ஒரு அருமையான தாம்பத்திய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இறக்கும் அந்திம காலம் வரைக்கும் யோகம் யோகம் யோகம்னு கேட்குறோம் இல்லையா? அப்போ அந்த பேட்டர்ன் எங்கே அமரப்பட்டிருக்கோ அவர்கள் செய்த புண்ணியத்தின் ரீதியாக தான் அந்த பேட்டர்ன் அமரும். அப்பொழுது மகர லக்கணத்திற்கு மீனராசியாக அமர்ந்து சந்திரனோட குரு கூடப்பட்டு சந்திரனோட செவ்வாய் கூடப்பட்டு இந்த சுக்கிரனுடைய பார்வையும் அந்த சனியினுடைய பார்வையும் அந்த புதனுடைய பார்வையும் அந்த சந்திரன் குரு செவ்வாய்க்கு கிடைக்காம இது ஒரு ட்ராக்ல தனியாக அமரப்பட்டிருந்தால் தனப்பிரார்த்தனை ரீதியாகவும் வெற்றி வாகை சூடும், முயற்சி ரீதியாகவும் வெற்றி வாகை சூடும், தாம்பத்தியம் சிறப்பான தாம்பத்தியம். ஏழாவது இடம் மனைவி ஸ்தானத்தை லக்கணத்துக்கு கேந்திராதிபதி தோசை உடஞ்சி லக்கணத்துக்கு மூணுல அமரப்பட்டது சிறப்பான மனைவி கிடைக்குமா? இப்பேற்பட்ட உத்தமமான ஜாதகமும் இருக்கத்தான் செய்கிறது. நம்ம பார்க்க தவறிடுதோம், பார்க்க தெரியல. ஏகப்பட்ட ஜோசியருக்கு ஏதோ மேலோட்டில் மேப்புள்ள மேய்ஞ்சிட்டு வந்து நானும் ஜோசியர்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்களே வெளியே. அந்த கோயிலுக்கு போனங்க எல்லா கர்ம வினையும் தரும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க.
என்ன எழுதப்பட்ட விதியோ அது அரங்கேற்றமாகியே தீரும். ஜோதிடத்தை பார்த்து இந்த திருமண பந்தத்தில் தான் நம்ம ரொம்ப டெப்த்தாக கவனித்து மேட்சிங் பண்ணணும். இந்த திருமண ஸ்தான பலத்தில் தான் நம்ம ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி மேட்ச் பண்ண முடியுமே வெளியே அந்த அட்ஜஸ்டபுளும் அந்த ஜாதகத்தில் இருக்கணும். அப்பொழுது மகர லக்கணத்திற்கு இந்த பேட்டர்னில் இதே மாதிரி பன்னிரெண்டு லக்கணக்கும் பன்னிரெண்டு லக்கணத்திற்கும் இந்த கேந்திராதிபத்திய தோஷம் எப்படி அமரப்பட்டிருக்கு, இளைய தாரத்தை உருவாக்குமா, கள்ள தொடர்புகளை உருவாக்குமா, ஆயுள் தீர்க்கமா அற்பமாங்கிறது சாஸ்திரம். உண்மையான சாஸ்திரத்தை சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பாக்கியம் அவர்கள் ஜாதகத்துல இருந்தால் அவங்க சொல்லுவாங்க. ஜோதிடத்தை ஒரு கட் அண்ட் ரைட்டாக சொல்லக்கூடிய அந்த பாக்கியம் ரொம்ப கம்மியான ஜோதிடர் ஜோதிடருக்கு தான் கிடைக்குது. ஏன்னா இது மிகப்பெரிய கலை. இதில் வந்து இது விஞ்ஞானம். இதில் வந்து மெஞ்ஞானத்தை புகட்டாமல் இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு இந்த டேட்டில் போங்க, இந்த கிழமையில போங்க, இந்த பௌர்ணமியில் போங்க, இல்லை இந்த அமாவாசையில் போங்க, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. பூஜை புனஸ்காரங்கள் புனஸ்காரங்கள் ரீதியாக ஒருவன் வெற்றி வாகை சூடவே முடியாது. அந்த ரூல் அங்கே இருந்தால் மட்டும்தான் பரிகாரங்கிறது. ஒரு நல்ல யோக தசை நடக்கு அப்படின்னா, ஒரு சுக்கிர தசை நடக்கு அப்படின்னா, அது யோக பாவத்தில் அமரப்பட்டிருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களை அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துக்கு அது என்ன நட்சத்திரத்தில் தழுவப்பட்டிருக்கும். இப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் திருப்பதி கோயிலுக்கு அவங்கள ஆட்டோமேட்டிக்காக போக வைக்கும். இது இவங்க ப நீங்கள் பார்த்தா நான் பார்த்தாலும் கோயிலுக்கு போகிறதெல்லாம் இல்லைங்க. எழுதப்பட்ட விதியை அந்த ஈசனாலும் தட்டி பறிக்க முடியாது. ஏன் இதே கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் குடும்பத்தோட கைலாசம் போகிறாங்களே, விபத்து ரீதியாக இறக்குறாங்க இல்லையா, அப்போ அவர்களுக்கு என்ன சாமி அனுகிரகம் பண்ணாமல் விட்டுருச்சா? அப்படியெல்லாம் கிடையாது. எழுதப்பட்ட விதி இந்தந்த இடத்துல இவர்களுக்கு இறக்க வேண்டும் என்ற நியதியும் அந்த கட்டத்தில் அந்த எட்டாவது இடம் ஆயுள் ஸ்தானத்தை மட்டும் ஆயுள் ஸ்தானாதிபதி நீசமாயிட்டாரு, அற்ப ஆயுள் அப்படின்னு மொட்டையா சொல்லக்கூடாது. எட்டு கூடியவன் நீசமாகி கூட ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். எட்டாவது இடத்துக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்பொழுது அந்த ஸ்தான பலத்துக்கு மாரகாதிபதி புத்தியோ அல்லது பாதகாதிபதி புத்தியோ எப்படி வருதுன்னு அதெல்லாம் சீர்தூக்கி பார்த்தா உயிர் இருக்குமா உயிர் போகுமாங்கிற அந்த கணக்கை நம்ம போட்டு எடுக்கலாம். அப்பொழுது இந்த மாதிரி திருமண பொருத்தத்தை ரொம்ப கவனமாக கட்ட பொருத்தம். கட்ட பொருத்தம்னா என்னங்க? கிரக சஞ்சாரத்தினுடைய பொருத்தம். இவன் கல்யாணம் பண்ண போகிறோம், அப்போ மனைவிங்கிறது லைஃப் பார்ட்னர் ஏழாவது இடம், பிஸ்னஸ் பார்ட்னரும் ஏழாவது இடம் தான். அப்போ ஏழாவது இடத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு, ஏழாவது இடத்து நிலைமை என்ன, கேந்திராதிபதி தோஷத்தில் ஆட்பட்டிருக்கா, இதெல்லாம் மொட்டையாக சொல்கிற ஜோசியர்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அவன் உருட்டுக்கப்புறம் மாதிரி உருட்டுவான். சரி, நமக்கு நல்ல நேரம் காலங்கள் இருந்தால் தான் நல்ல நல்லதை எடுத்து கரெக்டாக சொல்லக்கூடிய அந்த அனுபவம் அனுபவங்கிறத விட அவருக்கு அந்த கட்டத்தில் அந்த கண்டுபிடிக்கணும், இத்தனை பேர்த்துக்கு பறைசாட்டணுங்கிற அந்த ரூல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவோம். அந்த விதியை தெரிந்து கொள்வதற்கும் நாம் அதுக்கு புண்ணியங்கள் பண்ணியிருக்கணும்.
ஜோதிடம் உண்மை. ஏகப்பட்ட ஒன்றும் தெரியாத அறவேக்காடு ஜோசியர் நிறையா இருக்கிறதுனால என்னத்தையோ ஒன்று டேபிளை போட்டு அடித்து விட்டுறதுனால தான் ஏகப்பட்ட குற்றங்கள். மக்கள் கவனமாக எது உண்மை எது பொய்ன்னு மக்கள் தான் அதை சிந்தித்து பார்க்கணும். ஏன் கல்யாணம் குறித்து ஒம்பது பொருத்தம் குறித்து கொடுக்குறான்ல, ஆனால் பத்து நாள், ஒரு வருஷம், பத்து மாதம், ரெண்டு வருஷம், ஏன் இரு பதினஞ்சு ஆண்டு காலம் கழித்து கூட பிரிவினைன்னு இங்கே எழுதப்பட்டிருந்தால் அந்த காலச்சொல் ரொம்ப பிரியது இல்லையா? அப்போ அதை பார்க்கணும். நம்ம நம்மளே செகண்ட் லைஃப் இருக்குது அப்படின்னா நம்மளே செகண்ட் லைஃபுக்கு போகக்கூடிய தன்மை அதுக்கு உண்டானதை நம்ம ஏற்படுத்தணும். என்னைக்குனாலும் நடக்க தான் போகுது. இது எந்த கோயிலில் அழுதா என்ன, உருண்டா என்ன, தெரிஞ்சா என்ன? சாமிங்கிறதெல்லாம் வந்து கடவுள் இருக்கா இல்லைன்னா கடவுள் இருக்கிறாருங்க. நீங்கள் என்ன வாங்கிட்டு வந்தீங்க? இந்த கடவுள் தான் இந்த ரூலை போட்டிருக்காரு. அப்போ அந்த ரூலை போட்ட அந்த கடவுளும் இந்த கட்டத்துக்கு ஆட்பட்டு தான். அப்போ கவனமாக பாருங்கள். திருமண பொருத்தத்தை ரொம்ப கவனமாக கட் கட்ட பொருத்தத்தின் ரீதியாக நல்ல ஜோதிடர்களை அணுகி உங்களுடைய திருமண பந்தத்தை அரங்கேற்றம் பண்ணுங்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. என்னிடத்துல ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் பெறுவதற்கு இந்த நம்பரில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி பணத்தை செலுத்தி பார்த்து கொள்ளலாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.